எமது மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியின் இன்று காலை 10 மணிக்கு கதிரவன் பட்டிமன்ற பேரவையின் 150வது பட்டிமன்றம் எமது மாணவர்களின் ஆற்றல்களை வளர்த்து கொள்ளும் வகையில் திறன்களை வளர்த்து கொள்வது தொடர்பான ஒரு பட்டிமன்றம் சிறப்பான முறையில் நடத்தப்பட இருக்கின்றது. இந்நிகழ்வில் எமது கல்லூரியின் அனைத்து மாணவர்களும் கலந்து கொள்ள உள்ளனர். இதேபோல் வெளியிலிருந்தும் குறிப்பிட்ட அதிதிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். அதாவது குறித்த 10வது ஆண்டு பூர்த்தியின் 150வது பட்டிமன்றம் எமது கல்லூரியில் நடைபெறுவது மிகவும் மகிழ்ச்சியையும் எங்களுக்கு விருப்பமான ஒரு நிகழ்வாகவும் நடைபெறுகின்றது. இதன் மூலம் எமது கல்லூரி மாணவர்கள் மற்றது எமது கல்லூரி தொடர்பான ஒரு தெளிவூட்டல் எமது சமூகம் மத்தியில் ஏற்படுத்தப்படும் என்ற நம்பிக்கையில் இந்த நிகழ்வினை நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த நிகழ்வுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் கதிரவன் பட்டிமன்ற பேரவையினருக்கு நாங்கள் என்றும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம்.
மகிழ்ச்சியாக உள்ளது. திரு யுவராஜா அவர்களுடன் நான் பல தடவை எமது கல்லூரி
அனைவருக்கும் நன்றிகள். மௌன இறைவணக்கத்தினை தொடர்ந்து கதிரவன் கீதம் இசைக்கப்பட இருக்கின்றது.
வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். பட்டிமன்ற பேச்சாளர்களே, பதம் கொடுக்கும் பண்பான பார்வையாளர்களே,
அனைவருக்கும் முதலில் இனிய காலை வணக்கம்.
10வது அகவையில் 150வது பட்டிமன்றம். 10வது அகவையில் 150வது பட்டிமன்றம். இருசெவி விரித்து இன்முகம் மலர்ந்து இருக்கையில் இருந்து இனிய தமிழ் கேட்டிட வருகை தந்த அத்தனை நல்லுள்ளங்களையும் வருக வருக என வரவேற்று, கதிரவன் பட்டிமன்ற பேரவையின் 10வது ஆண்டில் 150வது பட்டிமன்றம் நிகழ்வை நிலையாக்கி, நிதர்சனத்தை உரையாக்கி, நடுநிலைமை காணும் நல்லதொரு பட்டிமன்றத்தை
இதை விட சாட்டு பகிர்றதுக்கு எனக்கு தெரியல ஐயா அவர்களே.
நிச்சயமாக
அடுத்த எடுத்துக்கொள்ளும் முயற்சி ஆண்மை வாழ்வாதாரத்தை சொல்லலாம். அப்படின்னு சொன்னா இந்த கால இளைஞர்கள் வந்து தங்களுக்கு தேவையானதை தாங்களே என்ன செய்து பெற்றுக்கொள்றாங்க. இப்ப எங்களை பக்கத்து வீட்டுல ஒரு ஆள் இருக்கா, படிக்கல, அவர் படிக்கல, படிப்பு தான் முக்கியம் என்று சொல்லி அவர் இல்லை தானே. அவர் என்ன செய்யறா, ஆடு வளர்க்கிற, மாடு வளர்க்கிற, விவசாயம் செய்யற, இவ்வளவுத்தையும் செய்து அவர் தகப்பனுக்கு தகப்பனா வீட்டுல என்ன செய்யறாரு, தலைமைத்துவ திறனை வளர்த்து கொள்றாரு. தகப்பனுக்கு தகப்பனா இருந்து அவங்களோட தங்கச்சி தம்பிமார படிப்பிச்சு இப்ப அவங்களோட தங்கச்சி வந்து ஒரு வைத்தியரா இருக்கு நடுவர் ஐயா அவர்களே. அப்ப இதை விட வேற என்ன சான்று வேணும்? அவரோட திறனை எவ்வாறு வளர்த்துக் கொள்கிறார் என்று பாருங்களேன்.
உண்மையிலே தங்கை நர்மதா முழுக்க முழுக்க உங்களுக்கு சார்பாக பேசிக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் அவரை உற்சாகப்படுத்துகின்ற போதுதான் அவர் இன்னும் இன்னும் உங்களுக்கு சார்பாக பேசுவார்.
அடுத்ததையா தொழிலா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், ஒரு நிர்வாக சபை கூட்டங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இப்போது வந்து என்ன செய்யறாங்க, இளைஞர்கள் தான் தலைமை தாங்கி கொண்டிருக்கிறாங்க. இப்ப கோயில் நிர்வாகத்துல ஒரு மண்டக பதவியில் இருக்கிறாங்க. சரி, முன்னையாக இருந்தவங்க தான் இல்லை.
அது மட்டுமில்லை நர்மதா, இன்று அரசியலை, சமூகத்தை, ஆன்மீகத்தை, கலை கலாசாரத்தை என்று அத்தனை
இளைஞர்கள் தொடாத துறையே இல்லை, தொட்டதில் வெல்லாத செயலே இல்லை என நடுவரின் மணி ஓசைக்கு அடிபணிந்து
நான் நினைச்ச மணி வருஷம் பரவாயில்ல.
தற்கால இளைஞர்கள் தங்கள் திறன்களை மேம்படுத்துவது போதும் போதும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி.
உண்மையிலே தற்கால இளைஞர்கள் நேரத்திற்கு பட்டிமன்றத்தை முடிக்கிறதே பெரிய திறமை இல்லையா? நேரத்திற்கு பேசுவது, நேரத்திற்கு நிகழ்வை ஆரம்பிப்பது, நேரம் காலத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து தங்கள் வாழ்க்கையினை வடிவமைத்துக் கொள்வது தற்கால இளைஞர்களின் சக்தி. அருமையாக கருத்துக்களை முன்வைத்தார். இருந்தாலும் போராக இருக்கின்ற தரப்பு ஏதாவது பேசுவது வேணும். அதற்காக நாளுக்கு நாள் வாகனங்கள் கூடுது உள்ள, நல்ல மெக்கானிக்க நாலு சாணம் தேடுது உள்ள, உள்ள நாளுக்கு நாள் வாகனங்கள் கூடுது உள்ள, நல்ல மெக்கானிக்க நாலு சாணம் தேடுது உள்ள, கோணுக்கு மேல் கோணனுக்கு போன திருத்த, கோணுக்கு மேல் கோணனுக்கு போன திருத்த, அன்று கொழும்புக்கு போன உள்ள ஆளில்ல இங்க.
வடிவா கேளுங்க.
தமிழை, என் வங்க தமிழை வணங்கி நூல் அறிகின்றது.
ஆஹா, அப்படிதான்.
அவர்களுக்கு ஒரு திடமான சிந்தனையற்றவர்களாக அவர்கள் மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே இவர் கூறியிருந்தார், கணனி என்றால், இணையதளம் என்றால், பேஸ்புக் என்றால் எல்லாம் இருக்கிறது தான். ஆனால் அது ஒருபோதும் இளைஞர்களுடைய திறமை வளர்த்து விடாது என்பதுதான் ஆய்வாளருடைய கருத்து. உண்மையிலே எங்களுடைய பழைய மூதாதையர் எடுத்துக்கொண்டால் சிறிய கணக்குகளை கூட இலகுவாக பார்த்து விடுவார்கள் மனதாலே. ஆனால் எங்களுடைய இளைஞர்கள் இன்று எதற்கெடுத்தாலும் மடிகணனியை தேடுவதும் கற்கொள்ளை தேடுவதுமாக திரிகின்ற நிலைமை அவருடைய ஞாபக சக்தியை அளிக்கின்றது. அதுதான் உண்மை.
உண்மையிலே தற்கால இளைஞர் யுவதிகள் மத்தியிலே கிடந்த எல்லாம் வந்து நுழைந்து ஞாபக சக்தியை குறைக்கின்றது என்கின்ற விடயத்தை நான் ஏற்றுக்கொண்டார். எப்படி கேட்டா அப்பன் கணக்கான அல்சர்ல மாட்டில மறந்துடுறான், பல்சர்ல ரோட்ல மாதிரி
சோறு பத்துல அடுப்புல உள்ள கருத்தா எடுப்புல என்ன இருக்கிறார்கள் அவர்கள்.
இந்த கதை.
ஓ, அப்ப கல்லூரியில படித்துக் கொண்டிருப்பாங்க. இறுதி நாள். அப்ப ஒரு சின்ன ஒரு அலை பாய்ஞ்சிருக்கு மனது. காதெல்லாம் சொல்லியிருக்காரு, நாளை அடுத்த நாள் தான் இறுதி நாள். இவர் சொல்லியிருக்காரு, ஒரு கடிதத்தை எழுதி கொடுத்தோ, உங்களை எனக்கு விருப்பம், எனக்கு விருப்பம், உங்களுக்கு விருப்பம், நாளைக்கு மஞ்சள் சல்வார் போட்டு வாங்க சொல்லியிருக்காங்க.
ஆஹா, என்ன சொல்ற?
மஞ்சள் சல்வார் போட்டு வந்தீங்கன்னா எனக்கு விளங்கிடும், உங்களுக்கு எனக்கு விருப்பம், நான் வேலையை நான் கிடைச்சி உங்களோட வீட்டை பேசி கல்யாணம் கட்டுறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆஹா,
அப்ப உள்ள இடத்துல நான் வந்து ஈஸ்வர சல்வாரோட இவருக்கு சரியான கவலை எல்லாம் சரி முடிஞ்சு போய் சரி என்ன செய்யற, பொத்தி பொத்தி 2 வருஷமா வச்சிருந்த விஷயத்த சொன்ன நம்ம பிள்ளைக்கு விருப்பம் இல்லை.
அபாயம். ம்
அவன் கொண்டு அந்த கொப்பியை, அவன் கடிதம் கொடுத்த கொப்பியை கொண்டு கொடுத்து கொண்டு போயிட்டான்.
ம்
இவனுக்கு கோபம் வந்து கொண்டு கொப்பியை தூக்கி அரைஞ்சு போட்டோம். திரும்ப பேங்க்ல அள்ளி கட்டி வீட்டை போய் சோகத்துல தாண்டி அவ்வளவு தெரிஞ்சுக்கான்.
ஆஹா,
அவசரத்துல முடிவெடுக்கிற ஒரு கல்யாணம்.
இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தை நோக்கி எங்களுடைய இளைஞர்கள் போதும் என்கின்ற அளவுக்கு தங்கள் திறமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. நடுவரே இருக்கிறீர்களா?
உங்களோட பேச்சை நாங்கள் அமைதியாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
இவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக ஓமாக்கும் ஆமாக்கும் அதுக்கு தான் நினைப்பதை செய், நினைப்பதை சொல், சொல்வதை செய்.
ஆ ஆஹா
இதுதான் அதற்குரிய சக்தியினுடைய விடையாக இருந்தது.
ஆஹா
இவர் விளக்கவில்லை, திரும்ப கூறவும் என்று கொண்ட கொடுத்திருக்கிறேன். நான் சொல்லிடுறேன். உன்னுடைய மனைவி என்ன நினைக்கிறாளோ அதை நீ சொல்லு.
ஆஹா.
என்ன நினைக்கிறாளோ அதை சொல்லு. இரண்டாவது, அவள் என்ன சொல்கிறாளோ அதை நீ செய்ய. வாழ்க்கையிலே நீ நிம்மதியாக இருக்கும். அப்படியானால்
ஆனால் அவர் ஏஐ கேட்காம என்ன கேட்டிருந்தா வடிவா சொல்லியிருப்பேன். நான் எல்லாம் எங்க போகக்குள்ளேயும் பொக்கெட்டுக்குள்ள போட்டோ ஒன்று வச்சு கொள்வேன். ஏதாவது சிக்கல் பிரச்சனை வந்தா உடனே முன்னுக்கு நிப்பாட்டுறேன், அந்த போட்டோ எடுத்துட்டு பார்க்கிறேன். இதை விட பிரச்சனையா மனைவியில போட்டோ ஏன் நம்ம நாட்டிலே உலகம் சொல்லுவாங்க. இப்ப
ஒரு மாணவன் கேட்டானாம், காதலிலே தோல்வி அடைந்து விட்டேன், எனக்கு நல்ல முடிவு சொல்லவும் என்று கொண்டு. உனக்கு 5 பொருத்தமான அபிநயங்கள் செய்து தருகின்றேன் காதலில் தோல்வி என்று வந்தேன்.
ஆஹா
ஆகவே நடுவர்களை, நான் சொல்லுவது என்னவென்றால், இச்சைப்படுத்தப்படுகின்ற திறன்களை எல்லாம் காலத்துக்கு காலம் மேம்படுத்தி இன்று எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அறிவு எல்லையை அடைவதில் இன்றைய இளைஞர்கள் மிக திறமையாக.
சந்தர்ப்பத்தில் வரத்தை கேட்கின்றன.
ஆஹா
அப்ப அந்த முன்னணியா நம்ம மட்டக்களப்பு பக்கம் பாராட்டு வைக்கல, எங்களுடைய மட்டக்களப்பு பக்கம் வந்தால் அந்த அறிஞர் அந்த முனிவரை யாரும் போய் சந்திக்கிற மாதிரி இல்லை.
ம்
ஏன்னா எங்களுடைய மக்கள் தங்களுடைய வேலைகளில் மிகவும் ஈடுபாடாக இருப்பார். ஒரு காலத்திலே மட்டக்களப்பு தான் நெல் உற்பத்தியிலே முன்னுக்கு நாங்கள் படிப்பது எங்கள் ஆளுமையை வளர்ப்பது.
ஆஹா.
நாங்கள் இங்கு ஒரு சிறுபான்மையினம் தமிழர்கள் இஸ்லாமியர்கள் இருக்கின்றோம்.
இதுல நான் எல்லா இடமும் சொல்ற விடையை சொல்லி முடிக்கிறதா?
சொல்லுங்க.
நீங்க நான் சொல்லல, நீங்க சொல்ற விடயத்துக்காக சொல்றேன். எங்களை குறிப்பாக மட்டக்களப்பு பகுதியில திருமணம் முடிஞ்ச பிற்பாடு முதலாவதாக மணமகனுக்கு மணமகள் சாப்பாடு கொடுக்கிறத
களத்தில் போறது, களத்தில் போறது.
என்னது களத்துல போறோம்னு சொல்லுவாங்க. பாருங்க, நம்ம இளைஞன் யாரு? நம்ம இளைஞன் கலைவேந்தன் சொல்லவா? ஒரு சம்பவத்தை உங்களுக்கு ஒரு நகைச்சுவைக்காக சொல்றேன். இப்ப களத்துல போறதுக்கு கொண்டு போறாங்க, ஆடு வெட்ட கொண்டு போற மாதிரி ஆள் கொண்டு போறாங்க. கல்யாணம் முடிச்சு முதலாவது சாப்பாடு என்ன நேரமே போதா இல்லை? கலைவேந்தன் கதையை சொல்றேன். சாப்பாட்டுக்கு கொண்டு போய் ஆளு காட்டியாச்சு. மணமகளும் இருக்காங்க. ஜன்னலுக்குள்ளால ஒரு தலை நெட்டி பார்க்குது. பார்த்த பாட்டி அம்மா, நான் பாட்டிட்டு அம்மாவை சாப்பிட போறான், எட்டி பார்க்காது. இன்னொரு புதுக்காலத்து இளைஞன், தற்கால இளைஞன் எப்படி சாப்பிடுறான்னு பார்க்க போறான். பார்த்து என்ன செய்ய போறான்? இல்ல, இவன் சொதிய முதலாவது சாப்பிட்டான்னா சோக்கான மாப்பிள்ளை, சொதிய சாப்பிட்டா சோக்கான மாப்பிள்ளை, குழம்ப சாப்பிட்டான்னா கொஞ்சம் கொதி கூடலாம், கொஞ்சம் கொதிப்பான்.
சுண்டலை சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் சுண்டி சுண்டி இருப்பான், அவ்வளவுதான். இவன் என்ன செய்தான்? விடிய 3 மணிக்கெல்லாம் அரப்பு வச்ச போய் அங்க போய் வீடியோக்காரனை தேடி போட்டோ பிடிக்க போய் அங்க இங்க நின்று போட்டோவெல்லாம் எடுத்து ஓடி வந்து கடைசி கட்டத்துல தாலி கட்டி போட்டு வந்து சாப்பிட போறதுக்கு சுண்டல் எடுப்பானா சொய் எடுப்பானா? அள்ளி வச்சா சோத்து சொன்னா பாட்டி சோத்து மாடு. என்ன மாடு? சோத்து மாடு. அப்படியும் சில பேர்.
ஆமாம் ஆமாம். இன்று எங்களுடைய மாணவர்கள்
ஒதுங்குற இல்லையா மழைக்கு ஏன் வாசிய சாலைக்கு போகணும்? ஏன் போகணும்? அண்ட்ராய்ட்லேயே நீங்க இப்ப mini library, online library, e library, கடைசியா புத்தகம் வாச்சாக்களை கையை தூக்குகண்ட வாசிக்கல. நாங்க ஆடியோ கேட்க நடுவர்களே, எல்லாமே ஆடியோ. என்னத்துக்கு வாசிக்க? கணிப்பான்களை பயன்படுத்த
நாங்க கஷ்டப்பட்டு மெனக்கெட்டெல்லாம் இந்த வாசிய நாளைக்கு போக மாட்டேன். ஓடக்கூடிய போகக்கூடிய போக்குவரத்துல வாசித்துக் கொண்டே போவோம்.
பஸ்ஸுக்குள்ள பிழையான விஷயங்கள் நடக்கும். இப்ப யூகேயில் ஒரு பிளேன் வெடிச்சதெல்லாம் அதுக்கப்புறம் அது பிளேன்ல ஏறாம விட்டதா? இல்லையே. இந்த பஸ் மோதுனது ஆறாவது பஸ்ல ஏறாம விடுறோமா? நாய் அடிக்குது அந்த ரோட்டால போகாம விடுறோமா? நடுவர்களே, விபத்துகளை நாங்க கதைக்கல நடுவர்களே, அதெல்லாம் விபத்துகள்.
நம்மளே நாய் இல்லை பேய் அடிச்சாலும் போவாரு.
ஓ என்னண்டா எங்கட இளைஞர்களுடைய ரத்தம் எல்லாம் பி பாசிட்டிவ் ரத்தம், இதெல்லாம் ஓ மைனஸ், அப்படிதான் இருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நடுவர்களே, எங்கட நிறைய அரசு சார்பற்ற நிறுவனங்கள்
எனக்கு இப்பதான் விளங்குது. இரவு வரதுன்னு போன் பண்ணி கேட்டவன் தயவு செய்து பார்த்துக்கு தின்ன காரணம் என்ன கட்டத்திலே பேச கூட மாட்டேங்கிறாங்க. இப்ப மாட்டிக்கிட்டு முழுசுறாரு. நீங்க பேசிக்க. ஆனா இன்னும் ஒரு ஆள் நிக்காதா?
வர அவருக்கும் வர. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த அரசு சார்பற்ற நிறுவனங்கள் எல்லாம் இந்த தொழில்நுட்ப கல்லூரி, தொழில்நுட்ப பாடங்கள் சம்பந்தமாக வேலை செய்து கொண்டிருக்காங்க நடுவர்களே. காலாகாலம் ஒரு 15-20 வருஷமா இந்த திட்டங்கள் போய் கொண்டிருக்கு. எங்கேயாவது ஒரு திட்டம் ஃபெயிலியரான ஒரு திட்டத்தை திரும்ப திரும்ப ஒரு நிறுவனம் செய்யுமா நடுவர்களே?
சரியா?
அவ்வளவு சக்சஸா இருக்கு எங்கட நாட்டுல. 2005ஆம் ஆண்டு NVQ system வந்தது. இந்த NVQ system 2005க்கு பிறகு வந்ததுல இருந்து இன்றைய வரையும் 9,20,000 சர்டிபிகேட் கொடுத்திருக்கு நடுவர் அவர்களே NVQ உள்ளார. ஆக இந்த இலங்கையில 9,20,000 இளைஞர்கள் தங்களுடைய திறன்களை இன்றை வரை 2005ஆம் ஆண்டிலிருந்து 20 வருஷத்துக்குள்ள வளர்த்திருக்காங்க நடுவர்களே. ஒரு பாரிய வளர்ச்சி, பாரிய திறன் விருத்தி, டிடிஇ, நைகா, எவ்வளவு எவ்வளவு நிறுவனங்கள் எங்களுடைய தொழில் திறன்களை வளர்க்கறதுக்கு தயாராகி கொண்டிருக்கு. தொழில் வாய்ப்பு பிரச்சனையா இருக்கு. நான் அதை நாங்கள் ஒத்துக்கொள்றோம். அதனால தான் மே 2025ஆம் ஆண்டு உலக வங்கி இலங்கைக்கு கிட்டத்தட்ட 1 பில்லியன் அமெரிக்க டாலரை ஒதுக்கி இருக்கு எங்களுடைய இளைஞர்களுடைய வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கிறதுக்கு. நடுவர்களே, ஒரு வேலை வாய்ப்பு 1 பில்லியன் அமெரிக்க.
ஓ, நான் இல்லைன்னு சொல்லுவேன். ஒரு இலங்கையிலிருந்து சுமார் ஒரு வருடத்தில் 1000 பேர் போகின்றார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே 50 பேர் தான் தொழில் அடித்து செல்கின்றார்கள், ஜொப் அடித்து செல்கின்றார்கள். அதாவது தொழில் விருத்தி செயற்பாட்டினுடைய சான்றிதழோடு செல்கின்றார்கள்.
நிச்சயமா
நடுவர்களே, வீடு வளவு வீடு வச்சி நின்ற ஆடு மாடு கோழி வித்து நாடு கடந்தான் கட்டாருக்கு படாத பாடுபட்டு ஓடிவாராம்.
உண்மை உண்மை. தொலைவான் லேபர் என்று விசாரிச்சாங்க லோயர் வேலையா கொடுப்பானைகள். லேபர் என்று விசாரிச்சாங்க லோயர் வேலையா கொடுப்பானைகள். பாலர் பள்ளி கற்றாலுமே பல பயிற்சி முடிக்கலாம் நம்ம ஊரில். பாலர் பள்ளி கற்றாலுமே பல பயிற்சி முடிக்கலாம் நம்ம ஊரில். நல்ல பயிற்சி முடித்து லேபர் என்கின்ற அந்த ஜொப் அடிக்கின்ற போது எங்களுடைய பதவியை, வேலையை, தொழிலை அடித்து சென்றால் வெளிநாடுகளில் நல்ல சம்பளம் எடுக்கலாம்.
நடுவர் தமிழ் பிரதேசத்திலே விமானம் ஓட்டிய அந்த காலத்து இளைஞர்கள் இருந்தார்கள் தெரியுமா நடுவர் அவர்களே? அதை நாங்கள் யோசிக்க வேண்டும். முக்கியமாக இன்னும் எங்கட கலையண்ணா வந்து சொன்னாங்க என்னன்னா, இப்ப நாங்கள் கதைக்கிறதெல்லாம் ஆக்சிடென்டா, விபத்து மாதிரி. உங்களுக்கு தெரியுமா ஒவ்வொரு நாளும் எத்தனை ஆயிரம் விபத்துக்கள் நடக்கின்றது நடுவர் அவர்களே? எங்களுடைய நாட்டிலே விபத்துக்கள் ஒன்று இரண்டு அல்ல, தொடர்ச்சியாக 100க்கு மேற்பட்ட விபத்துக்கள் நடக்குது. ஆகவே இது சாதாரணமாகிவிட்டது நடுவர் அவர்களே. இளைஞர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் தெரியுமா? சந்தேகம் தோன்ற வேண்டும், கேள்வி கேட்க வேண்டும், தேடல் இருக்க வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும், பதில் கிடைக்க வேண்டும், அதில் சரியான பதிலை தெரிவு செய்ய வேண்டும். அவ்வாறு எடுத்தால் தான் நடுவர் அவர்களே திறன் விருத்தி இங்கே முதன்மை பெறும் நடுவர் அவர்களே. கிரகித்தல் இல்லை, சமயோசித்தல் இல்லை, ஆபத்தை யோசிப்பதில்லை, ஆதரவை பெறுவதில்லை. எங்கே கிடைக்கும்? எவ்வாறு உங்களை நம்புவார்கள்? எதை கொண்டு நம்புவார்கள்? உங்களுடைய அம்மாவிடமோ அப்பாவிடமோ கேட்டாலே சொல்வார்கள். நான் சொல்வது என்னன்னா, கலையண்ணா சொன்ன ஆக்சிடென்ட் என்றது அந்த நல்ல ஒன்று என்று ஆக்சிடென்ட். திறன் விருத்தியை மேம்படுத்துகின்றார்கள் போதும் என்றுதான் ஆக்சிடென்ட். அது விபத்து என்று வைத்துக் கொள்ளுங்களேன். மற்றது விபத்து அல்ல, அது இப்ப நடக்கிற விபத்து நடுவர்களே. அதை நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டும். இன்னும் ஒரு விஷயம் சொன்னாங்களா, திறன் விருத்தி மேம்படவில்லை நடுவர் அவர்களே. இந்த காலத்திலே திறன் விருத்தி எங்களுடைய இளைஞர்களுக்கு போதாது. இறுதியாக எங்கட கலையண்ணா.
நாங்கள் அன்போடு அழைப்பது வணிகத்துறை தலைவர் திரு ஏ சதானந்தம்.
இன்றைய நிகழ்வினுடைய முதன்மை விருந்தினர் மாகாண பணிப்பாளர் அவர்கள் இருக்கின்றார். அடுத்து கண்ணகி கலை இலக்கிய கூடலின் தலைவர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
படைப்பது பொறியியல் துறை தலைவர் திரு எஸ் உயஸ்காந்த்.